அதே மாதிரி இவங்களுடைய ஒழுக்கம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெருசாக இவங்களுடைய ஒழுக்கங்கள்லாம் இல்லை. அதை பற்றி குரான்ல வந்து அல்லாஹ் சொல்கிறான், 8வது அத்தியாயத்தில் 35ல கூட அல்லாஹ் சொல்கிறான். அந்த காபத்துல்லால கூட இவங்க என்ன இபாதத்தையும் செஞ்சுட்டு இருந்தாங்க, சீட்டி அடிக்கிறது, கை தட்டுறது, வேற எது, அதான் சொல்றான், சீட்டி அடிப்பதும் கை தட்டுவதும் தவிர வேற எதுவும் அவர்கள் அந்த ஆலயத்தில் அவர்களின் தொழுகையாக இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்போ அதே மாதிரி இந்த புனித மாதங்கள் பத்தி பார்த்தீங்க அப்படின்னா அந்த 4 மாதங்கள் எங்க இருக்கு அப்படின்னா 2வது அத்தியாயத்துல 194வது வசனம். இதெல்லாம் எடுத்து பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். 2வது அத்தியாயத்துல 217வது வசனம், சஹீஹுல் புகாரில 3197வது ஹதீஸு, புகாரிலேயே 4406வது ஹதீஸு. அதே மாதிரி அந்த வழிபாட்டுக்கு உண்டான அந்த சிலைகள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய வழிபாட்டு முறை எப்படி இருந்தது அப்படிங்கிறதுல வந்து 4376வது ஹதீஸ் புகாரில. அது வந்து ஒரு சஹாபி சொல்றாரு, அதாவது பின்னாடி வந்து முன்னாடி அறியாமையில் இருக்கும்போது அவர் சொல்றார், முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை சொல்றார், நாங்கள் கல்லை வழிபட்டு கொண்டிருந்தோம், அந்த கல்லை விட சிறந்த அழகான ஒரு கல்லை நாங்கள் கண்டால் பழைய கல்லை தூக்கி எறிந்து விடுவோம், அப்படி புதிய கல் எதுவும் கிடைக்கவில்லை என்றால் ஒரு மண்ணை குழைத்து கட்டியாக்கி, அதாவது ஒரு ஆட்டை கொண்டு வந்து அதில் பாலை கறந்து அதன் மூலமா அதை கட்டியாக்கி பிறகு வந்து அந்த கட்டியை வந்து தவாப் செய்வோம். பிறகு ரஜப் மாதம் வந்துவிட்டால் எங்களுடைய ஈட்டிகளை எரிந்து விடுவோம், அதாவது வழிப்பறி பண்றதுக்கு அந்த ஈட்டிகளை தூக்கி போட்டுருவோம். ஏன்னா ரஜப் மாசம் என்ன மாசம்? புனித மாசம். புனித மாசத்துல உம்ராவுடைய மாசம் அப்படிங்கிறதுக்காக. இதுலதான் வந்து இன்னொரு மேட்டர் ஆகுது. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல கூட இது ஒரு பிரச்சனையா நினைச்சிட்டு இருந்தாங்க. ஹஜ்ஜுடைய மாசத்துல தான் ஹஜ்ஜு செய்யணும், உம்ராவுடைய மாசத்துல தான் உம்ரா செய்யணும், ரஜபுல தான் உம்ரா செய்யணும், ஹஜ்ஜுக்கும் ஒரு காலகட்டம் இருக்கும். இதைத்தான் ரசூல்லா உடைச்சாங்க. என்ன சொன்னாங்க? ஹஜ்ஜுக்காக வரும்போது உம்ராவும் செஞ்சாங்க. தமத்துங்கிற ஹஜ் இருக்கு இல்லையா, அது ஹஜ்ஜுடைய செட் சிஸ்டம் என்ன அப்படின்னா, முதல்ல வரணும், எஹ்ராம் கட்டணும், ஒரு வாட்டி உம்ரா செஞ்சிடணும், அதுக்கப்புறம் எஹ்ராமை கலைஞ்சிடணும், மறுபடியும் புதுசா ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டணும். இதை செஞ்சாங்க. இது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு மாற்றம் இருந்தது. அதைத்தான் வந்து இவர் கூட தடை பண்றாங்க. யாரு? உமர் லியானு. உமர் லியானு வந்து தமத்துங்கிற அந்த ஹஜ்ஜு முறையை வந்து தடை செய்யறாங்க, பழைய மாதிரியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சில காரணங்கள்லாம் இருக்கு. இங்க விஷயம் என்னன்னா, இதெல்லாம் கொஞ்சம் பின்னணி கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கிட்டீங்கன்னா தான் அவங்க வந்து ஏன் அந்த மாதிரி செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியும். இதை ஒரு மேட்டரா வச்சுங்க மைண்ட்ல. இப்போ இது ஒரு விஷயம் ஆச்சு. அதாவது அவங்களுடைய சூழ்நிலையை நம்ம வந்து பார்த்துட்டோம். அதாவது அவங்களுடைய வருமானத்துக்கு வழி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம்.